தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டி அயோத்திப்பட்டியில் மத்திய மண்டல சார்பில் கைப்பற்றப்பட்ட 1155கிலோ கஞ்சாவை அழிக்கும் பணி நடந்தது. அதை போலீசார் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது.
ஓப்பன் பண்ணி நூತನವಾಗಿ 1150 ಇದೆ.
சார், சார், நீங்க அங்கிட்டு போயிடலாம் சார். நீங்க ரொட்டேஷன் சார், நீங்க மட்டும் அங்கிட்டு. சார், நீங்க வந்துருங்க சார். நீங்க வந்துருங்க sir. Sir, one sir, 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 குறுக்க வராதீங்க. சார், நீங்க ஓகே.
Okay, okay, thank you. Okay sir.
உறுதிமொழி
உறுதிமொழி
தெரியல.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எந்த குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தவிர்த்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கு நான் அர்ப்பணிப்புடன் பங்கேற்றுவேன் என்று
இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருளுக்கு எதிரான இன்னைக்கு உறுதிமொழி எடுக்கிறோம். அதுக்கு தவிர போன வருஷம் போதைப் பொருள் எங்கெங்கே பிடிச்சிருந்தோம் அது எல்லாமே கோர்ட் மூலமாக ஆர்டர் வாங்கிட்டு இன்றைக்கி அவங்க நஷ்டம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அது அடிப்படையில் இன்றைக்கி 1150 கேஜி, 1150 கேஜி இன்றைக்கி நம்ம Trichy central zone, Trichy central ஜோனில் 8 9 district plus Trichy city மொத்தமாக 1150 கேஜி காஞ்சா இன்னைக்கு நஷ்டம் பண்ணுறோம்.
இந்த தமிழ்நாட்டில் இப்போ தஞ்சை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தஞ்சை மத்திய இதில் மட்டும் சரகத்தில் மட்டும் எவ்வளோ சார், எத்தனை வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு, எத்தனை வழக்குகள் பிடிக்கப்பட்டிருக்கு சார் தஞ்சை சரகத்துக்கு?
ஆமாம், இதுதான். ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்பர் ஆஃப் கேசஸ் 2899, சுமார் 3000 கேஸு நம்ம இந்த சென்ட்ரல் ஜோனில் நம்ம போட்டிருந்தோம் போன வருஷம். அதில் பார்த்தீங்கன்னா சுமார் 3000 காஞ்சா போட்டிருந்தோம். அதில் பாதி நம்ம இன்றைக்கி டிஸ்ட்ராய் பண்ணுறோம். அதை பாதிக்கு ஆர்டர் வாங்கிட்டு இன்றைக்கி டிஸ்ட்ராய் பண்ணுறோம்.
சார், மேற்கொண்டு என்ன நடவடிக்கை சார் எடுக்கிறோம்
இந்த கஞ்சாவை ஒழிக்கிறதுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு, முழுமையாக கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மாதிரி சார் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
தடுக்கிறதுக்கு?
தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சப்ளை நமக்கு எங்கேருந்து வருதா அது அடையாளம் அது கண்டு கண்டு அதுக்கு அந்த அந்த சோர்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும் எங்கெங்கே வருதா அங்கேயே. ப்ளஸ் யார் யார் பெரிய சப்ளையர்ஸ் அல்லது கிங் பின்ஸ் இருக்காங்க, அவங்க அடையாளம் கண்டு அவங்க நிறையா பேர் அவங்க கேஸ் போட்டுட்டு அவங்க ரிமாண்ட் பண்ணுறோம். அவங்க ப்ராப்பர்ட்டி ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிவிட்டு அவங்களோட ப்ராப்பர்ட்டி சீஸ் பண்ணி முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, நிறையா பேருக்கு குண்டா தடுப்புலேயே கைது பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த கஞ்சாவால் குற்றங்கள் அதிகரிக்குது அப்படின்னு ஒரு தகவல் வந்துருக்கு சார்.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் சார் கைது?
போதை கஞ்சா குடிச்சு அதனால வந்து குற்றங்கள் அதிகமாக நடக்குது, வழிபறி, கொலை, கொள்ளை இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்குது கஞ்சாவனால அப்படின்னு பரவலாக பேச்சு வருது சார்.
பார்த்தீங்கன்னா சில சில நேரத்தில் இந்த மாதிரி தகவல் நமக்கு செய்தி வருதா, பட் அதை பார்க்கும்போது அது எந்த போதையினால், அது என்ன போதையினால் நடக்குது, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, நம்ம அப்போ உரிய நமக்கு பதில் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு ஒன்றும் அடிப்படை பெருசாக இல்லை, அதனால நடக்குது.
எவ்வளோ சார் இந்த கடந்த வருஷம் எவ்வளோ பேர் சார் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்? அரெஸ்ட் பண்ணது
அரெஸ்ட் பண்ணுறதுக்கு மொத்தமாக இப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு சுமார் 3000 கேஸ் போட்டுட்டு 3000க்கு மேலே நான் ஆட்களுக்கு கொடுத்துருக்கோம்.
சார், இப்போ நம்ம கோஸ்டல் ஏரியாவில் தான் நிறையா வந்து இந்த கஞ்சா வந்து ஸ்மக்லிங் ஆகிட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் நம்ம மூவ் பண்ணிருக்கோம்?
கோஸ்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம கடல் பகுதி, கடலூர் பகுதி, இது மயிலாடுதுறை சைடு ப்ளஸ் நாகப்பட்டினம் சைடில் 2-3 இன்சிடென்ட் படி வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா காஞ்சா கொண்டு வந்துட்டு அப்புறம் எடுத்து அப்புறம் வெளிநாட்டில் இது கடத்தலுக்கு முயற்சி பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க. 2-3 கேஸ் கொடுத்துட்டு அவங்களுக்கு இது அவங்க வச்சுருக்காங்க.
மூஞ்சி பாதி மூஞ்சி வருது பரவாயில்லையா?
இதுல எவ்வளவு
இப்போ தொடர்ந்து இது மாதிரி விற்பனை செய்யறது மாதிரி என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் சார்?
விற்பனை யார் எப்படி செய்கிறாங்க, அவங்க நம்ம HS open பண்ணுறோம், அவங்க குண்டா தடுப்பில் இதுக்கு கைது பண்ணுறோம், அவங்க ஹவுஸ் சர்ச் பண்ணுறோம். அதுக்கு ஹவுஸ் சர்ச் தான் ஆகிறப்ப பொதுமக்களுக்கு அப்புறம் தெரியும், அது ஊரில் மக்களுக்கு தெரியும், போலீஸ் எங்கள் ஊருக்கு வந்தாங்க, ஸோ இந்த பையன் இந்த மாதிரி வேலை பண்ணுறான், ஸோ ஃப்யூச்சரில் அப்படி அது வேலையில் வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி செயல்கள் ஈடுபட்டாங்கன்னா திருப்பி நமக்கு பொதுமக்கள் தகவல் வந்துடும்.
ஒவ்வொரு மாவட்ட எல்லைகளையும் பாதுகாப்பு என்ன சார், எப்படி வாகன சோதனைகள் எல்லாம் எந்த அளவுக்கு சார் தீவிரப்படுத்திருக்கீங்க இந்த கஞ்சா கட்டுப்படுத்துறதுக்கு?
காஞ்சா கடத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்லி மார்னிங்கில் சில டைம்ஸில் வரதா வண்டியில். ஸோ அதுக்கு எல்லாமே அன்டைம்லி வாகனம் செக் இருக்கு. அன்டைம்லி இப்போ நீங்களே இது தஞ்சாவூர் அண்ட் சுற்றி பகுதியில் பார்த்துருப்பீங்க, சாயந்தரம் போலீஸ் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு ஆறாங்க இல்லையா? அந்த மாதிரி நமக்கு வேலைகள் பண்ணால் நமக்கு இது கண்ட்ரோல் வரும்.
Okay okay
sir, Thanjavur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிக குற்ற செயல்கள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு, கொலையெல்லாம் நிறையா. எந்த விதமான கைதுகளுக்கு இது சொல்லியிருக்கு, அதாவது எந்த விதமான நடவடிக்கைகள் இருக்கு?
அதிகம் எப்படி சொன்னால் அதிகம் நமக்கு அப்படி ஃபிகர் எடுத்து அப்புறம் பேச முடியும். பட் அதிகம் ஒன்றும் நமக்கு எப்போ எப்போ சம்பவம் என்ன இங்கே நடக்கக்கூடாது. சப்போஸ் டவுன்ஷிப்பில் சம் ராபரி, அப்போது நம்ம அதிகம் பீட் போடுறோம், பீட் போட்டு அவங்க பிடிக்கிறோம். பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஆர் உங்களுக்கு என்ன தெரியும், டிஎஸ்ஆரில் சப்போஸ் அது வேறு ஏரியா பகுதியில் அதிகம் கேஸ் வருதானா, ஸோ நம்ம அந்த எஸ்பிக்கு சொல்லி அந்த டிஎஸ்பிக்கு சொல்லி நிறையா அவங்க போலீஸ் அவங்க ரவுண்ட்ஸ் போடுவாங்க, இங்கே கிரைம் குற்றம் அதிகம் நடக்குது, அதை நம்ம அதை கவனமாக பார்த்துட்டு இருக்கோம்.
சார், இந்த School பக்கத்தில் அங்கெல்லாம் வந்து இது ரொம்ப கண்காணிப்பு அதிகமாக படுத்திருக்கீங்க.
okay okay thank you.
மாணவர்கள் மத்தியில் இது புழக்கத்தில் இருக்கக்கூடாதுங்கிற நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றீங்க. அது எது மாதிரி சார் பண்ணிட்டு இருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸு?
ஸ்கூல் பக்கத்தில் ஸ்கூல் பகுதியில் காஞ்சா இருந்தாலும் சரி, அப்புறம் போட்பா அது நமக்கு குட்கா அந்த மாதிரி ப்ராடக்ட், சிகரெட் அந்த மாதிரி ப்ராடக்ட் இருந்தாலும் சரி, அதை முழு தடை இருக்குது, அதை சேல் பண்ணக்கூடாது. அதை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் ப்ளஸ் ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இணைந்து ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அது அவங்க வண்டி அவங்க கடை சீல் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டுருக்கோம். அது உங்களுக்கு அப்பப்போ தகவல் வந்து கண்டிப்பாக வந்துட்டுருக்கோம். ஸோ அதை ஸ்கூல் பகுதியில் ஒன்றும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, நம்ம இது செயல் பண்ணிருக்கோம்.
Okay, thank you sir.
Thank you sir.
Tamil அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் நமக்கு இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி நமக்கு பொருள்கள் இல்லாமல் நமக்கு உருவாக்கணும்.
Okay, நன்றி.
Okay sir, thank you sir.